என்ன மேக்கப்லாம் போடுற? ரொம்ப புதுசா இருக்கே. அந்த ஐபிஎஸ் பையனோட அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ஏ பஞ்சவர்ணம் தள்ளு, இவ்வளவு பெரிய ஊரு ஓடுது, வழியில நின்னுட்டு இருக்க.
என்ன? ஏய்,
Hey hi, so beautiful. வயசானாலும் உன் அழகும் உன் இளமையும் கொஞ்சம் கூட கூடல.
ஆ
அப்புறம் எதுக்கு இவ்வளவு மேக்கப்? குறைச்சுக்கோ.
ம்.
ஹாய் சுஜு. ஹே, என்ன சுஜு இப்படி அழைச்சு போயிட்ட?
ஹாய்.
உன்னை டயட்ல போட்டு இந்த பஞ்சவர்ணமே எல்லாத்தையும் டைட்டா சாப்பிடலாம். இரு கேட்கறேன். கேள்வி, வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி தானே இருக்க. அவ உடம்ப பாரு, வாய்க்கு ருசியா சமைச்சு போடாதனால பட்டினி கிடக்குறா.
ஆ, ஏன் என்னாச்சு?
ஓ
சரியா சாப்பிடலையா? உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
அம்மா, ஒண்ணும் இல்லம்மா, அவ சும்மா சொல்றா.
சிச்சி இல்ல பஞ்சு, நீ இளமையா தெரியணுங்கிறதுக்காக இவள ரொம்ப நாள் வீட்டுல வச்சிருக்காங்க. அதான் ஒருத்த கன்றாவியா கருப்பா கேவலமா ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வாசல்ல தவங்க இருந்தால அவளுக்கு புடிச்ச தள்ளி விடு தள்ளி விடு தள்ளி விடு.
அவ எங்க நான் சொன்னா கேக்குறா? என்னைக்கு உன் கூட சேர்ந்தாலோ அன்னைக்கே அவ கெட்டு போயிட்டா.
என் கூட சேர்ந்தா
பஞ்சவர்ணம், டவல் கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த வீட்ல நான் வேலைக்காரியா ஆயிட்டேன்.
கவலைப்படாத பஞ்சு, அடுத்த மாசத்துல இருந்து சேலரி ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
வாயாடி.
Thank you.
ஏய், எதுக்கு பின்னாடி வர? ட்ரெஸ் மாத்தணும், வெளியில இரு.
அடி பாவி, ஒரு லேடிஸ் ஹெல்ப்புக்காக வந்த என்ன வெளியில போன்ட்டியா? ஓகே, நான் வெளியில இருக்கேன்.
ஆர்த்தி,
இனிமே என் ஹெல்ப் உனக்கு தேவையில்லை.
ஹே,
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? பஞ்சவர்ணம் டிஃபன் எடுத்து வை.
ஐயோ வெற்றி, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், ப்ளீஸ் கம்.
சொல்லுங்க. ஐயோ, மேனேஜர் திட்டுவாரு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இப்ப வர முடியாது.
கிட்ட நான் பேசுறேன், வா.
Shirt shirt. எதுக்காக என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
இங்க இருந்து பாக்குறதுக்கு ஊட்டி ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆ, வாவ், ரொம்ப அழகா இருக்கு. எதுக்கும் 4 அடி தூரம் தள்ளி நிக்கிறதா நமக்கு சேஃப்.
என்ன
ஒண்ணுல, எல்லாரும் உங்களை ரவுடி லாயர்னு எதுக்கு கூப்பிடுறாங்க?
மீட் பண்றதெல்லாம் கிரிமினல்ஸ், அவங்க ஸ்டைலுக்கு மாறித்தானே ஆகணும்.
ம் ம்
சொல்ல மறந்துட்டேன், நேத்து என்ன பொண்ணு பார்க்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்தாரு.
ம் அப்பா,
கொஞ்சம் கருப்பு, மொரடனை போல முகம். அவங்க வீட்ல அழக தவிர எல்லாமே இருக்கு.
அப்ப ரொம்ப மேட்சிங்கா இருக்குமே, மறுபடியும் ஒரு ரவுடியும் சேர்ந்தா.
வாழ்க்கைய ரசிச்சு வாழணும்.
ஓ,
கல்யாண விஷயத்துல காம்ப்ரமைஸே கிடையாது. உங்க ஐடியா?
இல்ல கேக்குறேன், அலாரம் பெல் மாதிரி டொன் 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 பேசிட்டே இருக்கீங்களே, உங்க அப்பா அம்மா எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ? உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற அடிமை ரொம்பவே பாவம் செஞ்ச. என்ன, எதுக்கு சிரிக்கிறீங்க?
சூப்பர்.
சூப்பர் தலைவா.
அவன் கை டிராவல் ஆகிற ஸ்பீட பார்த்தா படம் முடியறதுக்குள்ள என்ன இவன்?
அடி கமான். கருமம்.
நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ பேசுற தமிழ் கூட ஸ்டைலா இருக்கியா? நீ என்ன சொன்னாலும்
ஏய், இங்க வா. என்னடி ரஜினி நக்மாவை தொட்டதும் அவன் உன்ன தொடுறான். இன்னும் 10-15 வாட்டி அந்த மாதிரி சீன் வரும். அப்பெல்லாம் அவன் உன்ன கொடுமை.